வணக்கம். பதவியை ராஜினாமா செய்த செந்தில் பாலாஜி இரவோடு இரவாக நடந்தது இதுதான்.
செந்தில்
செந்தில் பாலாஜியை நெகிழ வைத்த முதலமைச்சர் stalin. அப்படி இரவோடு இரவாக என்ன நடந்தது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அமலாக்கத்துறையால் senthil balaji அவர்கள் கைது செய்யப்பட்டார்.
அதன்படி
அதன்படி சுமார் 8 மாதங்களாக senthil balaji அவர்கள் சிறையில் இருக்கிறார். முன்னதாக அமைச்சராக இருந்த senthil balaji அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அவர் வகித்து வந்த மின்துறை தங்கம் தென்னரசு அவர்களுக்கும், மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமிக்கும் மாற்றப்பட்டது. மேலும் இலாக்கா இல்லாத அமைச்சராக senthil balaji அவர்கள் நீடிப்பார் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார்.
அப்போது
அப்போது இது குறித்து கவர்னருக்கு கடிதமும் அனுப்பினார் முதலமைச்சர் stalin. அப்போது துறைகள் மாற்றத்திற்கு ஒப்புதல் அளித்த கவர்னர் அவர்கள் இலாக்கா இல்லாத அமைச்சராக senthil balaji அவர்கள் நீடிப்பதை ஏற்க முடியாது என தெரிவித்தார். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் இலாக்கா இல்லாத அமைச்சராக senthil balaji அவர்கள் நீடிப்பார் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்த மனுக்களை நீதிமன்றம் தொடர்ந்து தள்ளுபடி செய்தது. 7 மாதங்களுக்கும் மேலாக 15 தடவைக்கு மேல் senthil balaji அவர்களது ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் சமீபத்தில் senthil balaji அவர்களது வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அரசு ஊழியர்கள் குற்ற வழக்கில் சிறை சென்றால் உடனே சஸ்பெண்ட் செய்யப்படுகின்றனர் என்றும், ஆனால் 200 நாட்களுக்கு மேல் சிறையில் இருப்பவரை அமைச்சராக வைத்திருப்பதன் மூலம் மக்களுக்கு இந்த அரசு என்ன சொல்ல வருகிறது என்று கேள்வி எழுப்பினார்.
அதேபோல்
அதேபோல் எதிர்க்கட்சிகளும் அரசை விமர்சிக்க துவங்கின. குறிப்பாக நேற்று முன்தினம் சென்னை வந்த பாஜக தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அமைச்சர் senthil balaji அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி திமுகவை கடுமையாக விமர்சித்தார்.
அமைச்சர் இதற்கிடையே
இதற்கிடையே வழக்கறிஞர்கள் குழு முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் senthil balaji அவர்கள் விவகாரம் குறித்து சமீபத்தில் ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது.
அப்போது
அப்போது பொதுவான கருத்தாக நீதிமன்றங்கள் அரசை பார்த்து இப்படி கேள்வி கேட்பது புதிதல்ல என்றும் அதை பற்றி சீரியஸ் காட்டிக் கொள்ள வேண்டாம் என்றும் வழக்கறிஞர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் கூறியிருக்கின்றனர்.
ஆனாலும்
ஆனாலும் சிறையில் இருப்பவரை அமைச்சராக வைத்திருக்க வேண்டிய அவசியம் எதற்கு என்று பொதுவெளியில் விமர்சனங்கள் எழும் என்றும், இதை வைத்து தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜகவும் அதிமுகவும் நம் ஆட்சியை நோக்கி விமர்சனம் வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் பட்டும் படாமல் சொல்லியிருக்கிறார்கள் வழக்கறிஞர்கள்.
இதை அதற்கு
அதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள், எனக்கு புரிகிறது, ஆனால் 7 மாதங்களாகியும் ஜாமீன் கிடைக்காத வருத்தத்தில் ரொம்பவும் நொந்து போயிருக்கிறார் senthil balaji என்றும், இந்த நிலையில் அமைச்சரவையிலிருந்து தூக்கினால் கட்சியும் நம்மை கைவிட்டு விட்டது என அவர் மன உளைச்சலுக்கு ஆளாவார், அதான் பார்க்கிறேன் என்றும் ஆதங்கப்பட்டு சொல்லியிருக்கிறார் stalin அவர்கள். இந்த நிலையில் இது குறித்து அறிந்த சிறையில் இருந்த amaichar senthil balaji அவர்கள் அமைச்சரவையிலிருந்து என்னை எடுத்துவிடுங்கள் என ஏற்கனவே முதலமைச்சரிடம் சொல்லியிருக்கிறேன் என்றும் அதை அவர் செய்ய வேண்டும் என்றும் மறுபடியும் தகவல் தந்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னால் சங்கடப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ராஜினாமா கடிதத்தையும் சிறை அதிகாரி மூலமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு amaichar senthil balaji அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார். இருப்பினும் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் கடந்த சில நாட்களாகவே என்ன செய்யலாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே கைதான பிறகும் அமைச்சராக நீடிப்பதால் செந்தில் பாலாஜியை வெளியே விட்டால் சாட்சிகளை கலைத்து விடுவார் என அமலாக்கத்துறை ஆட்சேபம் தெரிவித்து வந்ததால் தொடர்ந்து செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு வருவதாக வழக்கறிஞர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் எடுத்துக் கூறியதாக கூறப்படுகிறது.
தொடர்ந்து இதற்கு
இதற்கு பிறகுதான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் amaichar senthil balaji அவர்களது ராஜினாமா கடிதத்திற்கு இசைவு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக நேற்று முழுவதும் நீண்ட ஆலோசனைக்கு பிறகு நேற்று இரவு 12 மணி அளவில் தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த முடிவை எடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இப்போது செந்தில் பாலாஜி அவர்கள் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டதால் ஜாமீன் கிடைப்பதற்கு வாய்ப்பு உருவாகி இருப்பதாக சட்ட நிபுணர்கள் கூறுகின்றனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே தனது ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்ளவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நீண்ட ஆலோசனை மேற்கொண்டதாக பாலாஜி அவர்கள் கேள்விப்பட்டதும் மிகவும் நெகிழ்ச்சியடைந்ததாக கூறப்படுகிறது.
செந்தில் தன்னால்
தன்னால் தன்னுடைய தலைவர் stalin அவர்களுக்கு சங்கடம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கடிதம் அனுப்பி வைத்த செந்தில் பாலாஜி அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் அதனை உடனடியாக ஏற்றுக்கொள்ளாமல் நீண்ட ஆலோசனைகளுக்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்களது நன்மைக்காக ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தன்னுடைய அதனை அந்த